Hello viewers, welcome to my channel. Today topic பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசியலே திருப்பி போட்ட நிகழ்வு நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு தான். அது எல்லாருக்குமே தெரியும். அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா, நம்ம tvk தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொன்னார்னா, உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துமாறு தனது கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். அதன் பிறகு எத்தனை உறுப்பினர்கள் இணைந்துள்ளார்கள் என்று பார்த்தால், உறுப்பினர் சேர்க்கைக்காக தனி செயலியை அறிமுகப்படுத்தி முதல் உறுப்பினராக நம்ம அண்ணன் விஜயநாயக் சேர்ந்தாரு. பின்பு இந்த கட்சி பிடித்திருந்தால் உறுப்பினராக இணையுங்கள் என்றும் சொன்னார்.
ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஐம்பது லட்சம் பேர் மூணே நாள்ல சேர்ந்தாங்க. இதனால இணையதளமே சர்வர் டவுன் ஆனிச்சு. இப்ப நடந்த மாநாடு வரை பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி வரை தான் உறுப்பினராக சேர்க்க இலக்கு வச்சிருந்தாங்க. தற்போது தொண்ணூத்தி ஒரு லட்சம் பேர் உறுப்பினர்களாக இணைந்துள்ளனர். நம்ம தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்றன. அதுல தற்போது புள்ளி விவரம் படி பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒரு லட்சம் பேரை tvk கட்சியில உறுப்பினராக இணைஞ்சிட்டாங்க. இன்னும் இரண்டு ஆண்டுகளில் எவ்வளவு பேர் இணைவாங்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.